அனைவருக்கும் வணக்கம். நான் இதில் என்ன பார்க்க போறோம்னா T N P S C group two A non entry போஸ்ட்டுக்கான counselling வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது நாள் counselling வந்து நடந்திருக்கு, ரைட்டா? ஸோ நாலாம் தேதி, இதுக்கு முன்னாடி வந்து நாலாம் தேதி வந்து பதினேழா செவன்த்தி செவன்டீன்த் டே counselling நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கேப் விட்டுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வித்தவுட் pstm, வித்தவுட் ப்ரியாரிட்டி, முன்னுரிமை இல்லாதவங்களுக்குலாம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரிமைனிங் வந்து இந்த pstm கேண்டிடேட்டுக்கெலாம் வந்து ஃபில் ஆகிட்டு வருது இல்லையா? ஸோ இந்த pstm இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வாரம் நெக்ஸ்ட் வாரத்தில் உங்களுக்கு வந்து counselling டேட் நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்கா? ரிமைனிங் எவ்வளோ வேகன்சி pstm கேண்டிடேட் இருக்குது அப்படின்றத இந்த நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஜென்ரல் கேட்டகரி பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் pstm பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எட்டு வேகன்சி அவைலபிளாக இருக்குது. இன்னும் இன்றைய தேதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஜென்ரல்லே வந்து எட்டு வேகன்சி இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி, அதாவது நாலாம் தேதி நடந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அன்னைக்கு அன்னைக்கு தேதியின் அடிப்படையில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளோ கொடுத்துருந்தாங்க pstm பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமே முப்பது வேகன்சி ஜென்ரலில் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ pstm வந்து வேகமாக ஃபில் ஆகிட்டு வருது, அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு ஸ்டார்டிங்லாம் பிஎஸ்டிஎம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் ஃபில் ஆகிட்டு வந்தது. ஆனால் இப்போ pstm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது வேகன்சி ஒரே நாளில் ஃபில் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜென்ரல் இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் போட்டி போடலாம். ஸோ நாளைக்கு ஜென்ரல் கேட்டகரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சில பேருக்கு. பெண்கள் pstm அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வேகன்சி தான் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா ஜென்ரலில் ஒரு எட்டு, பெண்களில் ஒரு ரெண்டு, மொத்தம் பத்து வேகன்சி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஓசி கேட்டகரி ஓசி கேட்டகரியில் நாளைக்கு மட்டும் pstm இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது பிசி எம்பிசிக்கு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ பிசி எம்பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் pstm இன்னும் நாற்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கெல்லாம் வந்து கம்ப நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நாளைக்கு pstm போகிறவங்க, நாளைக்கு மறுநாள் போகிறவங்களுக்கு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி நாலாம் தேதி வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் எவ்வளோ வந்து வேகமாக ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஜென்ரல் pstm பிசிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வேகன்சி, ஜென்ரலில் ஒரு முப்பது ஃபில் ஆகுது, பிசியில் வந்து இருபது ஃபில் ஆகுது. ஸோ ஜென்ரல் பிசியில் கொஞ்சம் வேகமாக ஃபில் ஆகிட்டு வருது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரைட்டா? ஸோ இருபது வேகன்சி ஒரே நாளைக்கு ஃபில் ஆகுது. அப்போ நாளைக்கு கூட மேபி இருபது வேகன்சி ஃபில் ஆகலாம். நாளைக்கு மறுநாள் அப்போ புதன் வியாழன் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நாளைக்கு புதன் கிடைக்கும், நாளைக்கு வியாழன் கிடைக்குமான்றது நாளைக்கு நைட்டு தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் வியாழக்கிழமை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே வெள்ளி, அதுக்கப்புறம் வர, ஏன்னா இருபதாம் தேதி வரைக்கும் counselling, ஜூன் இருபது வரைக்குமே counselling. அதுக்கு மேலே நெக்ஸ்ட் வீக்லாம் கிடைக்குமான்றது டவுட்டு. பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். நம்ம உறுதியாக எல்லா நாளுமே இருபது இருபது ஃபில் ஆகணும்லாம் சொல்ல முடியாது இல்லையா? பிசி உமன் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். pstm ஜஸ்ட் எட்டு வேகன்சி தான் இருக்குங்க பாருங்க. ரிமைனிங் வந்து எட்டு வேகன்சி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசி உமனில் பிஎஸ்டிஎம்மில் இருபத்தி ஆறு வேகன்சி வந்து இருந்தது. இருபத்தி ஆறு வேகன்சி இருந்தது, ரைட்டா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பதினெட்டா பதினெட்டு வேக்கன்சி ஃபில் பண்ணிட்டாங்க. பதினெட்டு வேக்கன்சி ஒரே நாளில் ஃபில் ஆகிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இருபத்தாறு வேக்கன்சி இருந்ததை இப்போ எட்டு வேக்கன்சி தான் இருக்குது. அப்போ பிசியும் pstm வந்து வேகமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. ஸோ நாளைக்கு நாளைக்கு மறுநாள் ரெண்டு நாள் பி counselling டேட் இருந்துச்சுன்னா பிஎஸ்டிஎம்காரங்களுக்கு பிசி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிடைக்குமான்றதை நம்ம வியாழக்கிழமை தான் சொல்ல முடியும். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்ல முடியாது. புதன் வியாழன் வியாழக்கிழமை வந்து நம்ம செக் இது மாதிரி ஆறு மணிக்கு இது மாதிரி டீட்டெயில் கொடுப்பாங்க. அதை அப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்பிசி எம்பிசி ஜென்ரல் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் pstm பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி வேக்கன்சி வந்து இன்னும் இருக்குது. அப்போ நாளைக்கு கம்பல்சரி கிடைக்கும். நாளைக்கு மறுநாளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபது பதினஞ்சு பதினெட்டு அப்படி தானே ஃபில் ஆகுது. ஸோ புதன் வியாழன் இரண்டு நாளும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிடைக்குமான்றது வியாழக்கிழமை சொல்லலாம். பட் இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். எம்பிசி ஜென்ரல் அப்படின்னு பார்க்கும்பொழுது pstm வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஐம்பது வேகன்சி பல்காக இருந்தது. ஸோ இன்றைக்கி முப்பது தான் இருக்குது. அப்போ இன்றைக்கி மட்டுமே ஒரு நாளில் இருபது வேக்கன்சி எம்பிசிக்கு ஜென்ரலாக ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்போ நாளைக்கு மேபி இருபது ஃபில் பண்ணலாம். அப்போ நாளைக்கு மறுநாள் கூட ஒரு அந்த பத்து ரிமைனிங்கும் ஃபில் பண்ணலாம். ஸோ நாளைக்கு நாள் மறுநாள் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் கிடைக்க மாட்டது ஒரு சில ஒரு சில சீட் இருந்துச்சுன்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து உறுதியாக இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இந்த வாரம் மட்டும் ஓடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரம் pstm வந்து ஓடும். அடுத்த வாரம் counselling டேட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. எம்பிசி உமனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்குது pstm அப்படின்னு பார்த்து பார்க்கும்பொழுது ஜஸ்ட் எட்டு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நாலாம் தேதி நடந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, பதினேழாவது பதினேழாவது counselling. ஸோ அப்போ வந்து எம்பிசி உமன் pstm பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வேக்கன்சி அப்படியே இருந்தது. இருபத்தி ஒரு வேக்கன்சி இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஒன்றா பதிமூணு வேக்கன்சி ஃபில் பண்ணிட்டாங்க. எட்டு வேகன்சி இருபத்தோரு வேகன்சி இருந்தது, ஜஸ்ட் இப்போ எட்டு தான் இருக்குது. அப்போ பதிமூணு வேகன்சியை ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ உமன்ஸ் எம்பிசிக்கு மேபி நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ரைட்டா? ஸோ உறுதியாக சொல்ல முடியும், நாளைக்கு நாளைக்கு மறுநாள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவாக அப்படி தான் போகுது. இதே மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்குது. பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு தான் ஃபில் ஆகிருக்கு, ரொம்ப ஃபில் ஆகலை. அங்கே பாருங்கள், ஜென்ரல் pstm பதினேழு இருக்கா? ஜென்ரல் pstm வந்து பதினேழு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ சார் வச்சுருந்தாங்க அப்படின்னா பதினெட்டு இருந்தது, பதினெட்டு இருந்தது, இப்போ பதினேழு. அப்போ ஒரே ஒரு வேகன்சி தான் ஃபில் ஆயிருக்கு இன்றைக்கி ஜென்ரலில். அப்போ பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் pstm கேண்டிடேட் வந்து அதிகமாக ஃபில் ஆகிறதில்ல. அதனால் மேபி நெக்ஸ்ட் வீக் பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கூட கிடைக்கும் pstm கேண்டிடேட்டுக்கு. ஆனால் பிசி எம்பிசியில் இருக்கிறவங்க தான் இந்த வாரம் மட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து டவுட்டு தான். அது வெள்ளிக்கிழமையே சில பேருக்கு வந்து டவுட்டாக தான் இருக்கும் அப்படின்றது பார்க்குறோம். உமன்ஸ்லேயும் அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? பிசி முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் வீக் எதிர்பார்க்கலாம். எஸ்சி அருந்ததியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pstm கேண்டிடேட் வந்து ஒரு பத்து வேகன்சி ரிமைனிங் ஜென்ரலுமே இருக்குது. உமன்ஸ் பிஎஸ்டிலுமே ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு பார்க்கலாம்.
எஸ்சிஏ ஜென்ரல் pstm வந்து இதுக்கு முன்னாடி பதினாறு இருந்தது. ஸோ ஆறு தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஆறு தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ குறைவாக தான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஓடும், ரைட்டா? அதேமாதிரி உமன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு இருக்கா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு தான் இருந்தது. ஸோ ஏழு இருந்தது, ஒன்று தான் ஃபில் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஏழு இருந்தது, இப்போ ஒன்று தான் ஃபில் ஆயிருக்கு. ஸோ எஸ்சிஏக்கு அருந்ததியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வீக்கு counselling கூட எதிர்பார்க்கலாம், ரைட்டா? பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பார்க்கலாம். எஸ்சியும் கொஞ்சம் வேகமாக ஃபில் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், எஸ்சி pstm போட்டிருக்காங்களா? ஸோ முப்பது வேகன்சி இருக்குது. ஸோ நாளைக்கு நாளைக்கு மறுநாள் ரெண்டு நாளுக்குமே கிடைக்கும். வெள்ளிக்கிழமெலாம் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் எவ்வளோ ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி counselling ஐ வந்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது pstm வந்து ஐம்பது வேகன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முப்பது தான் இருக்குது. அப்போ எஸ்சி கேண்டிடேட் இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டுமே இருபது பேர் ஃபில் பண்ணியிருக்காங்க ஜென்ரலில். ஸோ பிசி எம்பிசிக்கு ஈக்குவலாக எஸ்சி பிஎஸ்டியுமே வேகமாக ஃபில் ஆகிட்டு வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்சி உமன்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு ஒரு பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய நிலவரப்படி பத்து வேகன்சி இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளோ சார் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேகன்சி இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி எட்டு வேகன்சி ஃபில் பண்ணியிருக்காங்க. பெண்களில் எட்டு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ரலில் இருபது ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்சியும் வேகமாக ஃபில் ஆகிட்டு வருது. ஸோ இந்த வாரம் மட்டும் ஓடும்பா. ஸோ நெக்ஸ்ட் வீக்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அருந்ததியருக்கும் பிசி முஸ்லீமுக்கு மட்டும் எதிர்பார்க்கலாம். எஸ்டி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்டிஎம்மாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ எட்டு வேகன்சி அப்படியே இருக்குது. மொத்தமே ஒம்பது வேகன்சி ஒன்று தான் ஃபில் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இன்றைக்கி தான் மேபி ஃபில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபில் ஆயிருக்கான்னு பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ எஸ்டி ஆமாம், இதுக்கு முன்னாடி அன்றைக்கே ஒன்று ஃபில் ஆயிருக்கு, இன்றைக்கி ஃபில்லே ஆகலை. அன்றைக்கி எட்டு இருந்தது, இன்றைக்கும் எட்டு தான் இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து பி எஸ்டியில் pstm இன்றைக்கி கிடைக்கல. அப்போ எஸ்டி கேண்டிடேட் இருந்தால் நாளைக்கு கூட இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு மறுநாள் இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் கூட pstm இருக்கிற எஸ்டி கேண்டிடேட் கிடைக்கும், ரைட்டா? ஏன்னா அது ஒன்று தான், இன்றைக்கி ஃபில்லே ஆகலை, நாளைக்கும் ஃபில் ஆகலாம், ஆகாமலையும் போகலாம். ஸோ எஸ்டிக்கு மட்டும் நம்ம அடுத்த வாரம் எதிர்பார்க்குறோம். பெண்கள் pstm பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு வேகன்சி உசுரோடு அப்படியே இருக்குது. இன்னும் வந்து ஃபில் பண்ணவே இல்லை, ரைட்டா? ஃபில்லே ஆகலை. அப்படின்னா இதுக்கு முன்னாடி அப்படியே தான் இருந்திருக்கும். ஸோ எஸ்டி பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கு முன்னாடி நாலு வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ எஸ்டி அதாவது பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக கிடைக்கும், நெக்ஸ்ட் வீக்கில் கிடைக்கணும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பிசி முஸ்லீமாக இருக்கீங்க, எஸ்சி அருந்ததியாக இருக்கீங்க, எஸ்டியில் இருக்கீங்க, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அடுத்த வாரமும் pstm வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணணும், செக் பண்ணிகிட்டே இருக்கணும், ரைட்டா? மற்றபடிக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளி இருக்கீங்க, மற்ற போஸ்ட் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்குது, நீங்கள் ஆர்த்தோ இருக்கீங்க, அந்த மாதிரி சம்திங் ஏதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீக் எதிர்பார்க்கலாம். பட் எந்த ஒரு ப்ரியாரிட்டியும் கிடையாது. எனக்கு pstm ரிசர்வேஷனில் மட்டும் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஸோ இந்த வாரம் மட்டும்தான் நீங்கள் ஜென்ரல் பிசி எம்பிசிலாம் எதிர்பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீக் கிடைக்குமான்றதை ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணி ஒரு நெக்ஸ்ட் வீக் கிடைக்குமான்றதை நம்ம வியாழன் வெள்ளியில் வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.